வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு, அதிகரிக்கப் போகும் சம்பளம். தந்தையின் தாக்குதலில் மகன் மரணம், தாய் படுகாயம். முக்கிய கலந்துரையாடல், மின்சார சபை ஊழியர்கள் வெளிநடப்பு. போலி குற்றச்சாட்டுகளில் அரசியல் தலைவர்களை கைது செய்ய விட மாட்டோம், ரணில் ஆவேசம். ஹிட்லரின் மறுபிறவியே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, உதய கம்மன்பில கடும் தாக்கு. நீர்த்தேக்கத்தில் சிக்கி உயிருக்காக போராடிய சிறுத்தை சுமார் 3 மணி நேரத்தின் பின்னர் மீட்ட அதிகாரிகள். போலீஸ் வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்திற்கு 9000 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அனைத்து அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் அதிகரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முடிவு செய்துள்ளார். மேலும் சம்பள உயர்வு அடுத்த ஜனவரியில் செயல்படுத்தப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை டிப்போக்களில் அதிகமாக வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதியம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும், இலங்கை போக்குவரத்து சபை மக்களுக்கு முழுமையாக சேவை செய்யும் நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2026 ஜனவரி முதல் நீண்ட தூர பயணங்களில் ஈடுபடும் வழக்கமான பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாகும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். 25 பேருந்து நிலையங்களை அபிவிருத்தி செய்யும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்தார். தேவலேகம காவல் பிரிவின் படுவத்த பகுதியில் நேற்று முன்தினம் இரவு ஒருவர் தனது மனைவி மற்றும் மகனை தாக்கி மகனை கொன்றதாகவும், மனைவி காயமடைந்த நிலையில் கேகாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் தேவலேகம காவல் நிலையம் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இறந்தவர் படுவத்த ஹலமட பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர். குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை தடியால் தாக்கி நடந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. சடலம் தொடர்பாக நீதவான் விசாரணை நடத்தப்பட உள்ளது. மேலும் தேவலேகம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மின்சார சபை ஊழியர்களுக்கும் மின்சார சபை பிரதானிகளுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது மின்சார தொழிற்சங்க உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கலந்துரையாடல் நேற்று மின்சார சபை தலைமையகத்தில் நடைபெற்ற போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்புக்கு பொறுப்பான பணிப்பாளர் பங்கேற்றிருந்தமையால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்சார தொழிற்சங்க உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகின்றது. குறித்த கலந்துரையாடலில் 25 அமைச்சுகளின் செயலாளர்களும் 3 தொழிற்சங்க பிரதிநிதிகளும் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மின்சார தொழிலாளர்களின் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் எதிர்வரும் 21ஆம் திகதி வரை தொடரவுள்ளதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்கால தொழிற்சங்க நடவடிக்கை குறித்து எதிர்வரும் 24ஆம் திகதி தீர்மானிக்கப்படவுள்ளதாகவும் மின்சார தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனது லண்டன் விஜயம் உத்தியோகபூர்வமானது ஆகும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரவில் உள்ள தனியார் ஹோட்டலில் உங்கள் கருத்தை கைவிடாதீர்கள், அரசியலமைப்பு சர்வதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றிணைவோம் என்ற கருப்பொருளில் நிகழ்வு ஒன்று நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவிக்கையில், நான் பதவியில் இருந்த காலத்தில் எனது மனைவியான பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு தனிப்பட்ட விஜயம் செய்வதற்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக என் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் நான் சென்றது உத்தியோகபூர்வ பயணமாகும். இதனை நான் நிரூபித்தும் அவர்கள் என்னை கைது செய்தனர். அழைப்பிதழை காண்பித்தும் அவர்கள் என்னை விளக்குமறியலில் வைத்தனர். ஆனால் எனக்காக அனைத்து கட்சிகளும் அரசியல்வாதிகளும் மக்களும் ஒன்றிணைந்தனர். எனக்கு துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முதலில் ஆரம்பித்தது நாங்கள்தான். ஆனால் போலி குற்றச்சாட்டுகளின் கீழ் மோசடியான முறையில் அரசியல் தலைவர்களை கைது செய்ய நாங்கள் விட மாட்டோம். அதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம். நாங்கள் பயந்து ஒதுங்குவோம் என்று நினைத்தார்கள். மோசடியான முறையில் அரசியல் தலைவர்களை கைது செய்ய முயன்றால் நாங்கள் ஒன்றிணைந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்போம். எந்த ஒரு சவாலுக்கும் முகம் கொடுக்க நாங்கள் தயார் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனியின் அடால்ஃப் ஹிட்லரின் மறுபிறவியா என்பதில் சந்தேகம் இருப்பதாக பிவித்துருஹெல உரிமைய தலைவரும் வழக்கறிஞருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு விழாவில் பேசிய போதே அவர் இந்த சந்தேகத்தை வெளியிட்டார். அவர் தனதுரையில் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் தாயகத்தின் துரதிர்ஷ்டவசமான பின்னணியில் ஐக்கிய தேசிய கட்சி தனது 79வது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது.
இந்த பாசிஸ்டுகள் ஆயுதங்களுடன் அரசு அதிகாரத்தை கைப்பற்ற முயன்ற போது நாங்கள் அதை எதிர்கொண்டோம். ஆயுதம் ஏந்திய பாசிஸ்டுகளை அடக்குவதற்கு போர் வீரர்களுக்கு சட்டபூர்வமான உரிமை இருந்தது. தேசபக்தி உடைகளை அணிந்து சோசலிச முகமூடிகளை அணிந்து நாங்கள் ஆட்சியை பிடித்த போது அது எங்களுக்கு ஒரு விசித்திரமான அனுபவமாக இருந்தது. அடால்ஃப் ஹிட்லர் அதிகாரத்திற்கு வந்ததற்கும் அனுர திசாநாயக்க அதிகாரத்திற்கு வந்ததற்கும் இடையே ஒரு குறிப்பிடத்தக்க ஒற்றுமை உள்ளது. இந்த நாட்டிற்கு என்ன நடக்கும் என்பது நிச்சயமற்ற ஒரு தருணம். ஜனாதிபதி தொழிற்சங்க தலைவர்களை அச்சுறுத்தும் போது ஹிட்லரின் ஜெர்மனியை நாம் நினைவுபடுத்துகின்றோம். அவர் அடால்ஃப் ஹிட்லரின் மறுபிறவி என்ற நியாயமான சந்தேகத்தை எழுப்பும் வகையில் அனுர திசாநாயக்க செயல்படுகிறார். கட்பாறை நீர்த்தேக்கத்தில் விழுந்து உயிருக்காக போராடிய சிறுத்தை ஒன்றை சுமார் 3 மணி நேர போராட்டத்தின் பின்னர் அதிகாரிகள் மீட்டுள்ளனர். அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆக்ரா கட்பாறை பள்ளத்தில் நீர் தேங்கியிருந்த பகுதியில் நேற்று சிறுத்தையொன்று விழுந்துள்ளது. நீர்த்தேக்கத்தில் விழுந்து உயிருக்காக போராடிய சிறுத்தையை அவதானித்த பொதுமக்கள் அக்கரப்பத்தனை போலீசார் மூலம் நுவரெலியா வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்திற்கு தகவல் வழங்கினர். தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் கட்பாறை நீர்த்தேக்கத்தில் சிக்கி உயிருக்கு போராடிய சிறுத்தையை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 3 மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் வலையை போட்டு சிறுத்தையை உயிருடன் பாதுகாப்பாக மீட்டனர். பின்னர் சிறுத்தையை ரந்தனிகள மிருக வைத்தியசாலை வைத்தியர் ஒருவர் சம்பவ இடத்திற்கு விரைந்து பரிசோதித்தார். பரிசோதனையில் சிறுத்தையின் பின்கால் மற்றும் வயிற்று பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதால் சிகிச்சைக்காக உடவளவ தேசிய மிருக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு அதிகாரிகளுக்கு பணித்தார். குறித்த சிறுத்தை சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் வனப்பகுதியில் விடுவிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த சில நாட்களாக தொடர்ந்து சிறுத்தைகளின் நடமாட்டம் இப்பகுதியில் அதிகரித்து உள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் முறையிடுவதற்காக பொலிஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்திற்கு இதுவரை 9000 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப்.யூ. வுட்லர் தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாடுகள் குறித்து ஏற்கனவே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய 0718598888 என்ற வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கம் ஊடாக நாட்டில் இடம்பெறும் பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் முறையிட முடியும் என ஆகஸ்ட் 13ஆம் திகதி பொதுமக்களுக்கு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.